அன்பு உள்ளங்களுக்கு வணக்கம். இது உங்கள் KAVI PROPERTIES. நம்ம சேனலை புதுசாக பார்க்கக்கூடிய நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படின்னா தான் நான் போடக்கூடிய வீடியோஸ்க்கெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உடனுக்குடனே ஒரு நோட்டிஃபிகேஷனாக வரும். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற இடம் பார்த்தீங்கன்னா மொத்தமே எழுபத்தி ரெண்டு சென்ட் தான் இது டோட்டலாகவே. இந்த இடம் எங்கே இருக்குன்னா தென்காசி மாவட்டம் திருவேங்கடம் தாலுகா கழுகுமலை பக்கத்தில் இருக்குது. இந்த இடத்துக்கும் கயத்தாருக்குள்ள தூரம் பார்த்திங்கன்னா ஒரு ஏழு கிலோமீட்டர் இருக்கும். கழுகுமலை டு சங்கரன் கோயில் போகிற வழியில் இருக்குது இந்த இடம். மொத்தமாக எழுபத்தி ரெண்டு சென்ட்டு. இதோட மொத்த விலையும் எடுத்துக்கிட்டிங்கன்னா நாலு லட்சத்தி ஐம்பதாயிரரூபா சொல்கிறாங்க. இந்த இடத்தோட உரிமையாளர்னு எடுத்துக்கிட்டால் ஒரே ஒரு நபர் தான், அதுவுமே தனி பட்டா வச்சுருக்கிறாரு. நீர்வளம் இந்த ஏரியாவில் நல்லாயிருக்கும். எல்லா இடத்துலையுமே பார்த்திங்க அப்படின்னா போர் ரொம்ப கம்மியாக இருக்கும், கிணறுகள் தான் அதிகமாக இருக்கும். நம்ம இடத்துக்கு பின்னாலேயும் பார்த்திங்கன்னா கிணறுகள் தான் அதிகமாக இருக்குது. இந்த இடத்துக்கும் தார் ரோட்டுக்குள்ளே தூரமும் பார்த்துக்கிட்டிங்கன்னா ஐம்பது மீட்டர் தான் இருக்கும். இதற்கான பாதையும் இருக்குது, அரசு வழி பாதை இருக்குது. மொத்தமாக எழுபத்தி ரெண்டு சென்ட்டு. இதோட மொத்த விலையுமே நாலு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபா தான். பக்கத்தில் பருத்தி போட்டிருக்கிறாங்க. இந்த இடத்து பக்கத்திலே நல்ல செவல் மண் உங்களுக்கு. அதுபோக பார்த்திங்கன்னா பின்னால் நீங்கள் இந்த இடத்து பக்கத்திலே கொஞ்சம் இடங்கள் நீங்கள் சேர்த்து வாங்கிக்கிடலாம். இந்த தூரத்தில் தெரிகிற வீடு தான் அது, கிராமம். தார் ரோடுமே பார்த்திங்கன்னா ரொம்ப பக்கத்துலேயே இருக்குது. மொத்தமாக எழுபத்தி ரெண்டு சென்ட்டு, டோட்டலாக நாலு லட்சத்தி ஐம்பதாயிரம். நம்ம சேனலில் எப்போவுமே பார்த்திங்கன்னா மிக குறைந்த விலையிலான விவசாய நிலங்களை தான் நம்ம தொடர்ந்து பதிவிட்டு வந்துக்கிட்டு இருக்கிறோம். இந்த இடம் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.